THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. இன்ஸ்டாகிராம் மூலம் கஸ்டமர்களை வரவழைத்து போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்ட லோக்கல் இன்ஸ்டா பிரபலம் உட்பட 6 பேர் கைது. 1166 போதை மாத்திரைகள் பறிமுதல். சென்னை கொடுங்கையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இளைஞர்கள் சிலர் வலி நிவாரண மாத்திரைகளை போதைக்காக பயன்படுத்துவதாக கொடுங்கையூர் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் இன்ஸ்டாகிராம் மூலம் வலி நிவாரண மாத்திரைகளை விற்பனை செய்யும் நபரை பிடிக்க போலீசார் தீவிரம் காட்டினர். அந்த வகையில் கொடுங்கையூர் கிருஷ்ணமூர்த்தி நகர் மீனாம்பாள் சாலை பகுதியைச் சேர்ந்த அரவிந்த் என்கின்ற டோலு வயது 27 என்ற நபரின் வீட்டிற்கு சென்று சோதனை செய்தபோது அவரது வீட்டில் 420 வலி நிவாரண மாத்திரைகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இவர் லோக்கல் இன்ஸ்டாகிராம் பிரபலம் என்பதும் இன்ஸ்டாவில் சினிமா பாடலுக்கு ரீல்ஸ் போடுவதை இவர் வாடிக்கையாக கொண்டிருந்ததும் தெரிய வந்தது. இவர் கொடுத்த தகவலின் பெயரில் வியாசர்பாடி பி கல்யாணபுரம் பகுதியைச் சேர்ந்த சஞ்சய் என்கின்ற சீச்சி சஞ்சய் வயது 23 என்பவரை போலீசார் கைது செய்து 480 மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் கொடுங்கையூர் எழில்நகர் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் அஜித்குமார் வயது 27 என்பவர் வீட்டில் சோதனை செய்து 266 மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் இவர்களிடம் மாத்திரை வாங்க வந்த பெரிய பாம்பு என்கின்ற ரஞ்சித் வயது 23, பிரவீன் என்கின்ற குல்லு பிரவீன் வயது 22 என 5 பேரை கைது செய்தனர். இவர்கள் 5 பேரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் கொடுங்கையூர் கண்ணதாசன் நகர் 8வது பிளாக் பகுதியில் வசித்து வரும் பைசன் அகமது வயது 23 என்ற நபர் தனது அண்ணன் சதாம் ஹுசைன் என்பவரோடு ஓட்டு போடுவதற்கு பீகார் மாநிலத்திற்கு சென்று அங்கு ஓட்டு போட்டுவிட்டு பைசன் அகமது மட்டும் நேற்று முன்தினம் ரயில் மூலம் சென்னைக்கு வரும்போது 1200 மாத்திரைகளை வாங்கி வந்து அதை அரவிந்த் என்கின்ற டோலுவிடம் கொடுத்துள்ளார். அரவிந்த் அந்த மாத்திரைகளை வாங்கி தனது நண்பர்களான சஞ்சய், அஜித்குமார் மற்றும் இன்ஸ்டாகிராமில் தனக்கு நெருக்கமாக உள்ள நண்பர்களுக்கு கொடுத்து வந்ததும் தெரிய வந்தது. இதனை அடுத்து சஞ்சய், அரவிந்த் என்கின்ற டோலு, அஜித்குமார், ரஞ்சித், பிரவீன், பைசன் அகமது ஆகிய 6 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த கொடுங்கையூர் போலீசார் தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்களிடமிருந்து மொத்தம் 1166 மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள இன்ஸ்டாகிராம் பிரபலம் அரவிந்த் என்கின்ற டோலு என்ற நண்பருடன் இன்ஸ்டாகிராமில் பழங்கி வந்த பலரையும் போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அவர்கள் போதை மாத்திரைகளை வாங்கி பயன்படுத்துகிறார்களா அல்லது விற்பனை செய்கிறார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.